துளாராசி நேயர்களே, சில விஷயங்கள்லாம் நம்ம டக்குன்னு எடுத்தெறிஞ்சு பேசுகிறோம், சில விஷயங்களை எடுத்தெறிஞ்சு பேச மாட்டோம். ஐயோ வா முன்னாடி எப்படி பேசுறது அப்படிங்கிற யோசனைகள் நமக்குள்ள எப்பவுமே இருந்துட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒவ்வொன்றையும் பார்த்து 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 இன்றைய தினத்தில் செயல்படுத்துவீங்க. உங்களுக்கு சீனியராக இருந்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா ரெஸ்பெக்ட் கொடுப்பீங்க. அதே சமயத்தில் இடமாற்றம் எதிர்பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக இடமாற்றம். உண்மையாக இருக்கும்பொழுது பல சோதனைகள் வாழ்க்கையில் வரதான் செய்யும். அதே மாதிரி தான் நான் உண்மையை சொல்கிறேன், கடைசியில் கெட்ட பேர் எனக்கு தான் வந்துட்டு இருக்குங்கிற மாதிரி இருந்துட்டு. குழந்தைகளுடைய படிப்பு ரொம்ப நன்னா இருக்குது. அட்வான்ஸ் லெவலாக ஒவ்வொரு விஷயத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாக இருந்துட்டு இருக்கு. சர்ஜனாக இருந்துட்டு இருக்கிறோம், டாக்டராக இருந்துட்டு இருக்கிறவங்க, அதே சமயத்தில் ஃபிசியோதெரபிஸ்டாக இருந்துட்டு இருக்கிறவங்க, ரீசர்ச் எஜுகேஷன் பிஹெச்டிலாம் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அற்புதமாக இருந்துட்டு இருக்கும். ஒரு ஹோட்டலில் வந்து ஷெஃப்பாக இருந்துட்டு இருக்கிறவங்க, மேனேஜராக இருந்துட்டு இருக்கிறவங்க, ஹாஸ்பிட்டாலிட்டி எல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும், அடுத்த நிலைக்கு போவாங்க. யூஏஇயில் இருந்துட்டு இருக்கிறவங்க, வெளிநாடு வெளியூரில் ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நிச்சயமான நல்ல அனுபவம், நல்ல அனுகிரகமும் கூடி வரும். சில பிரச்சனைகள்லாம் எப்படி இருக்குங்கிற அஸ்ட்ராலஜருடைய சில கேள்விகள், சில பதில்கள் அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தில் துளாராசி நண்பர்கள் வழிபடக்கூடிய தெய்வம் காமாட்சி அம்பாள் வழிபாடு, பைரவர் வழிபாடு, வெற்றி வழிபாடு.